தொண்டர்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கம். 24/2/2025 அன்று ஆரம்பித்த இந்த கொடி பயணமானது கன்னியாகுமரி, கோவா, மும்பை மற்றும் ஹரியானா, சண்டிகர், இமாச்சல் பிரதேஷ், லடாக் மற்றும் ஜம்மு அண்ட் காஷ்மீர், சண்டிகர், நியூ டெல்லி, நியூ டெல்லியில் இருந்து திப்ருகர், திப்ருகர் மணிப்பூர் மற்றும் கல்கட்டா, கல்கட்டாவில் இருந்து சென்னை, சென்னையில் இருந்து தமிழக மெரினா பீச், மெரினா பீச்சில் இருந்து கூத்தங்குழி, கூத்தங்குழியில் இருந்து கூட்டுப்புலியை நோக்கி இன்று வந்தடைந்து விட்டேன். இன்னைக்கு 204 நாட்கள் நிறைவடைந்துள்ளது. 10,925 கிலோமீட்டர் இதுவரைக்கும் கம்ப்ளீட் செய்தேன். இந்த பயணத்தின் குறிக்கோளானது தமிழகத்தை தவிர அனைத்து தமிழ் மக்கள் வாழும் அனைத்து மாநிலங்களுக்கும் சென்று அண்ணன் TVK அவர்கள், விஜய் ஆக்டர் அவர்களின் கொடியை தெரியப்படுத்துவதோடு அனைத்து தமிழர்களுக்கும் அண்ணன் 2026 சிஎம் ஆக வேண்டும், அவருக்கு உறுதுணையாக இருந்து ஓட்டு போட வேண்டும் என்ற நோக்கத்தோடும் இந்த நடைபயணத்தை தொடங்கினேன். 16/9/2025 அன்று நாளை கன்னியாகுமரியில் நாளை மாலை 4 மணிக்கு முடிக்க உள்ளேன். ஆதலால் TVK தொண்டர்கள் அனைவரும் கன்னியாகுமரிக்கு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து கன்னியாகுமரியில் இருக்கும் TVK தொண்டர்கள் நாளை 4 மணி அளவில் கன்னியாகுமரி வந்து அடைவேன். ஆதலால் தமிழகம் எங்கும் பறந்து இருக்கும் TVK தொண்டர்கள் அனைவரும் கன்னியாகுமரி வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் இராணுவ வீரன் எஸ் பாலமுருகன். என்னால் களப்பணியை செய்ய முடியாது. ஆதலால் நான் தமிழகம் தவிர அனைத்து மாநிலங்களுக்கும் சென்று TVK கொடியை அனைவருக்கும் தெரியப்படுத்தி வந்துள்ளேன். கிட்டத்தட்ட 10,925 கிலோமீட்டர் நடைபயணம் மேற்கொண்டுள்ளேன். ஆதலால் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய லாஸ்ட் பயணத்தை அனைத்து TVK தொண்டர்களும் வந்து சிறப்பாக நடத்தி தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு உங்கள் பாலமுருகன். 2026 அண்ணன் சிஎம் ஆவது உறுதி. கண்டிப்பாக என்னுடைய லாஸ்ட் பயணத்திற்கு அனைத்து தமிழர்களும் அனைத்து TVK தொண்டர்களும் வந்து சிறப்பாக முடித்து தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை அனைத்து குரூப்பிலும் ஷேர் செய்து அனைவரும் நாளை கன்னியாகுமரி கூடுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.